கருடனை வணங்கினா நமக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படுது. கருடனை வணங்கினா நமக்கு ஞானம் ஏற்படுது. கருடனை வணங்கினா முக்கியமாக ஒரு விஷயமும் நடக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டா நாகதோஷம் நீங்கும். இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா திரும்பி வேதாந்த தேசிகரனுடைய வாழ்க்கையில தான் சொல்லணும். வேதாந்த தேசிகர் அற்புதமாக காஞ்சிபுரத்துல இருக்கார். அவருக்கு நிறைய பெருமைகள் ஏற்படவே அங்க இருந்த ஒரு மாந்திரீகனுக்கு அவர் மேல பொறாமை ஏற்படுது. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா பலவிதமான துஷ்ட நாகங்களை, அதாவது பல கொடிய விஷமுடைய நாகங்களை அவர் மேல ஏவி விடுறான். அவர் என்ன பண்றார் அப்படின்னா கருடனுடைய மந்திரத்தை ஜபம் பண்ணி தரையில ஒரு கோடு வரையறார். எந்த பாம்பினாலையும் அந்த கோட்டை தாண்டி வர முடியல. அதை பார்த்துட்டு அந்த மாந்திரீகன் அப்படி ரொம்ப திகிலடைஞ்சு போயிட்டான். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த தேசிகரை எப்படியாவது வெல்லணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில ஒரு கொடிய நாகத்தை கெட்ட மந்திரங்கள்னால உருவேற்றி அதை தேசிகர் மேல அனுப்புறான். தேசிகர் அப்ப கைய குவிச்சு கருட பஞ்சாட்சரி மந்திரம், அதாவது தன்னுடைய மாமாவான ஆப்புள்ளார் கிட்ட இருந்து படிச்ச கருட பஞ்சாட்சரி மந்திரத்தை ஜபம் பண்ண போது வானத்துல எங்கிருந்தோ வந்த ஒரு கருடன் அந்த பூமியில வேதாந்த தேசிகரை துன்புறுத்தணும்னு வந்த மந்திரிக்கப்பட்ட கொடிய நாகத்தை தூக்கிட்டு போயிடுது. இத பார்த்த அந்த மாந்திரீகன் பதறி போய் தேசிகர் கால்ல வந்து விழறான். சாமி, இந்த மந்திரிக்கப்பட்ட நாகத்தை காமிச்சுதான் என்னோட வயத்து பொழப்பு ஓடுது, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, அந்த பாம்பை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கெஞ்சறானா. உடனே அவர் மேல இறக்கப்பட்ட தேசிகர் கருட தண்டகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஒரு துதியை பாடுறார். அந்த துதியை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த கருடன் அவருக்காக, அவரை காப்பாற்றுறதுக்காக தூக்கிண்டு போனார் இல்லையா அந்த பாம்பை, அந்த பாம்பை திரும்பி கொண்டு வந்து போட்டுட்டாராம். இப்படி கருடனுடைய அருள் இருந்ததுன்னா நாகங்களினால் வரக்கூடிய இன்னல்களும் நீங்கும்.